மாடு கீழே இறங்கணும்னு எடுக்கணே. ரைட், இருங்க தம்பி, உள்ள போகாதீங்க தம்பி. டீம் மாட்டு உரிமையில உட்காருங்க, மாட்டு உரிமையில உட்காந்துருங்க. ரைட், டீம் உள்ள வாங்கப்பா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை வெற்றி தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே மைச்சிட்டு அந்த மஞ்சள் வீடு கொஞ்சம் சவுண்ட் வைனே, ஒரு வாரமா கத்திக்கிட்டு கிடக்குற. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டியன் காவல்துறை அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி உட்காருக்கு போய் இப்படியே வந்துகிட்டே இருக்கீங்க, உட்கார்ந்தா நல்லது. பரிசு தொகை பெறுவதற்கு கடம்பங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை சேர்ந்த பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காலை. அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி I M K நண்பர்களா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை சேர்ந்த பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காலை. அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி I M K நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேல கடம்பங்குடியைச் சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டி அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை படக்கரை சோமு சேர்வை அவரது வெற்றியின் வெள்ளை காலை.
அந்த காலை அடுப்பதற்கு தொண்டி ஐஎம்கே நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக முருகப்பஞ்சானை சேர்ந்த ராம சேர்வை மாயலங்க வரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மங்கம்மா துறையூர் மருது நினைவாக எம் கே புரம் குட்டப்பா பாலா அவரது பாலா சேர்வை குழு வீரர்கள். பாலா சேர்வை குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பாண்டியன் சொன்னதை பாலான்னு மாத்த சொன்னாங்க.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மேல கடம்பக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வன் நினைவாக மருது பாண்டியன் காவல்துறை அவர்களது மருது பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் விட்டு விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வன் நினைவாக மருதுபாண்டியர் காவல்துறை மருதுபாண்டியர் அவர்கள் பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் முடித்து பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். டீம் கேப்டனும் வாங்க, கார்த்தியும் வாங்க, எல்லாரும் வாங்க.
நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மேல கடம்பக்குடியைச் சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டியன் அவர்களது பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
பெரிய பட்டை கிட்டையெல்லாம் தொண்ணூறு பட்டையெல்லாம் அடிச்சு வந்தார் தம்பி. அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. சரி, அடுத்த வாரத்துக்கு பார்த்துக்கிறோம். அன்னபூசாக தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமாடு திருவிழாவிலே மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயப்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, Jallikattu என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார். மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வளம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. காலையில இருந்து பதிஞ்ச உடனே எங்கள்கிட்ட வராத ஒரே டீமும் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அன்பு தம்பி கார்த்தியை பாராட்டி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி தரக்கூடியது அன்பு தம்பி கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமியினுடைய கதாநாயகன் கருப்பாயூரணி கார்த்தி பொறியாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றிக்கக்கூடியது. எப்பா உன்னை பார்க்க வச்சதுலேருந்து உன்னை அவர் தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வெற்றி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடியைச் சேர்ந்த சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா சிறப்பு மிக்க? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதுபாண்டி காவல்துறை அவரது காளை மேல கடம்பக்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருது பாண்டியன் அவரது காளை. அந்த காளையை எப்படி பிடித்த பரிசு தொகை வெற்றியை தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். தம்பி டாடா சாப்பிட்டியா? பிரியாணி வாங்கி வச்சிருக்கியா? சரி விடு, அடுத்து பார்த்துக்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து பணக்கரையை சேர்ந்த பி ஆர் சோம்பு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காளை. அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொட்டி ஐஎம்கே நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சி. இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக முருகப்பஞ்சான் ராமு சேர்வை மாயலங்க வரது காளை. அந்த காளை அடைப்பதற்கு மதுரை மாவட்டம் கான்சாபுரத்தைச் சேர்ந்த எம் கே புரம் குட்டப்பாண்டி சேர்வை ஈஸ்வரன் பிரதர்ஸ் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேல கடம்பங்குடியைச் சேர்ந்த கடா கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டியன் காவல்துறை அதிகாரி அவரது காலை. என்ன என்ன மாடு கிட்டத்துல நெருங்கவே முடியலையே, எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையா சாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மாலை பொழுதிலேயே மக்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி அவரது பெரிய மருது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டி அவரது பெரிய மருது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்பு. இதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெள்ளை வெற்றி என்பது வெள்ளை காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் அஜய்.
மணப்பட்டி டீம் மணப்பட்டி டீம்ல வந்த அனைத்து நண்பர்களும் வேனுக்கு செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வேனு கிளம்புதான். அதனால மணப்பட்டியிலே ஆண்டிச்சாமி குழுவிலே வருவது சிறப்பித்த அஜய் குமார் ரெண்டு பேரும் வேனுக்கு போவா. இல்லாட்டி காவல்துறையில காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமாப்பா. கொஞ்சம் வேகமா வாப்பா, வேன் கிளம்புதான்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை மருதுபாண்டி அவரது பெரிய மருது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் முடித்து சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளை இறங்கலாம். எங்க பார்க்கலாம் ரசிகர்ல கூட பார்க்கலாம். போட்டி இதுல போட்டி மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாத்துருவா பரிசு தொகை வெல்ல போவது மேல கடம்பங்குடியா காரைக்குடியா? பாத்துருவா பாத்துருவா. சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டிய அவரது பெரிய மருந்து காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. வாழை கூட துட்டு அத்தனை பிடிக்கல. எங்க பாத்துருவான் பரிசு தொகை வெல்ல போவது காரைக்குடியா கடம்பக்குடியா? ஓட்டினா இதுல ஐயா பார்த்து நம்ம எதிர் தம்பி எதிர் தம்பி எங்க பாத்துருவான்? சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக.
வீரர்களே.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டி அவர்களது பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படி முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் சீவூரணிக்கு தனி சிறப்பை பெற்ற சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடங்காடி ராஜசேகர் யாதவ் நினைவாக வீரகுளம் கண்ணன் வீரபிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கிள்ளுக்குடி அஜித் அஜித் அம்பலம் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்து வந்தவன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடி ராஜசேகர் யாதவ் நினைவாக வீரகுளம் கண்ணன் வீராபிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. கிள்ளுக்குடி அஜித் அம்பலம் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று.
அத்தனை
எக்கச்சக்கமான பரிசு தொகை வந்து குவிந்து வந்துள்ளன.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
கடம்பங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டியன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி சீகுரணி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதுலையா போட்டி? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க, கடைசி இரண்டே நிமிடங்க. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டி அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகையை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடியை சேர்ந்த சீகூரணி காளியம்மன் வீரரா கடுமையாக போராடிய வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டப்பா பாத்துப்பா. மிக சிறப்பாக விளையாடிய பதினெட்டு நிமிடங்கள் நாற்பது வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர் காவல்துறை மருதுபாண்டி அவர்களுக்கு சீகூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறார். அடுத்த மாடு கொண்டாம்பு பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காலை. அந்த காலை அடக்குவதற்கு தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் கொஞ்சம் வாங்க அண்ணே, கொஞ்சம் விரைப்படுத்துங்க பாரு. வெற்றி அவரது வெள்ளையின் காலை வேகமா வாங்க.